Please subscribe Sadhguru Sai Creations.
சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்க்கரை நோய் முற்றிலுமாக குணப்படுத்த முடியுமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ சர்க்கரை நோய் ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கும் பட்சத்தில் உடனடியாக நம்ம அதற்கான சித்த மருந்துகள் நம்ம எடுக்கணும். இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைப்பதற்கு அறுசுவைகளில் முக்கியமாக கசப்பு, துவர்ப்பு இது இரண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பல வருடங்களாக 5 வருடங்களோ இல்லை 10 வருடங்களாக எனக்கு சுகர் இருக்குது, இப்போ நான் சித்தா மெடிசன் எடுத்து சர்க்கரை நோயிலிருந்து வெளிவர முடியுமான்னு sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்க்கரை நோய் முற்றிலுமாக குணப்படுத்த முடியுமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இதை பற்றி நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். இங்கே வரக்கூடிய பேஷண்ட்ஸுமே வந்து பார்த்தோம்னா அந்த வயதை பொறுத்து எந்தெந்த சிம்டம்ஸ் இருக்குது, எவ்வளவு நாளாக சர்க்கரை நோய் பாதிக்கப்பட்டிருக்கு, இதை பொறுத்து நம்ம மருந்துகள் எடுக்கும் பொழுது உணவு முறையில் நம்ம மாற்றங்கள் நிறைய செய்யும் போது முற்றிலுமாக சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம். இது ஒரு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னாலும் நம்ம எந்த அளவுக்கு உணவை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு மிக விரைவில் சர்க்கரை நோய் நம்ம கட்டுக்குள் வச்சுக்கலாம் அப்படின்றது தான் ஒரு உண்மை. இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒரு 30 வயதோ 35 வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம மருந்துகள் எடுக்கணும், அதாவது சித்த மருந்துகள் எடுக்கணும். இப்போ ஸ்டார்டிங்லேயே நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா ரெண்டு டிசிஷன் எடுப்பாங்க. இப்போ சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா இமிடியேட்டாக டேப்லெட் போட்டுட்டு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ டயட்டில் வந்து அப்பப்போ சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுட்டு நம்ம இப்படியே இருந்துக்கலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டோசேஜ், டேப்லெட்டோட டோசேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு டைப். இன்னொரு டைப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே சுகர் இருக்கா, கொஞ்ச நாள் போகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம மெடிசன் வேறு ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. நான் டயட்டில் இருந்து exercise பண்ணி நான் இதை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மைண்ட் டைவெர்ட் ஆகுது இல்லையா, வேலை பளு காரணமாகவோ மற்ற ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம ஃபுட் சரியாக எடுக்காமல் அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சர்க்கரை வந்து ரத்தத்தில் குளுக்கோஸோட லெவல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமானதுனால அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இல்லை நான் திரும்பவும் டயட்ல இருந்து நான் சரி பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் நிறைய சாப்பிட்டுக்கிறேன், நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் நிறைய சாப்பிட்டுக்கிறேன்ட்டு உடற்பயிற்சி செய்கிறேன்ட்டு அதையே ட்ரை பண்ணிகிட்ருப்போம். அப்போ ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிச்சுட்டே போகும். இந்த மாதிரி இரண்டு வகையான ஒரு மனநிலை தான் நிறைய பேர் இருக்குது.
ஆனால் சர்க்கரை நோய் வந்த உடனேயே சித்த மருத்துவத்தில் நம்ம சிகிச்சைகள் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அதை கம்ப்ளீட்டாக cure பண்ணுறவங்க வெகு சிலர் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் cure பண்ணியிருக்காங்க. இப்போ சர்க்கரை நோய் ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கும் பட்சத்தில் உடனடியாக நம்ம அதற்கான சித்த மருந்துகள் நம்ம எடுக்கணும். சித்த மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைப்பதற்கு அறுசுவைகளில் முக்கியமாக கசப்பு, துவர்ப்பு இது இரண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இரண்டும் இருக்கக்கூடிய மருந்துகளை நம்ம எடுக்கணும். இப்போ எனக்கு வயது 30, 35க்குள்ளே தான் இருக்குன்னா அப்போது நமக்கு சர்க்கரை நோய் வந்ததுன்னா உடலில் சில பாதிப்புகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு நமக்கு தெரியக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்னா, உடல் முழுவதுமே ஒரு சோர்வு ஏற்பட ஆரம்பிச்சது, ஒரு பாடியில் வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ எக்ஸசிவான ஒரு தேர்ஸ்ட், அதிகமான வறட்சி ஏற்படுறது, இல்லை நைட் டைமில் அதிகமாக யூரின் வந்து பாஸ் பண்ணுறது, ஸோ அடிக்கடி நம்ம வந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரியான ஒரு உணர்வோ, இல்லை சிறுநீர் போகக்கூடிய நீர் தாரைகளில், அது யூரினரி ட்ராக்ல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றது, இல்லைன்னா நமக்கு வந்து இச்சிங் வர்றது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா பாடியில் ஒரு டயர்ட்னஸ் ஏற்படுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு. இதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது முழுவதுமாக சித்த மருந்துகள் எடுக்கும்போது இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவலை கட்டுக்குள் வைத்து நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின் செக்ரேஷனை தூண்டுது. சரி, இது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய diabetes. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் நிறைய பேர் இன்றைக்கி இருப்போம். அதாவது diabetes வருமோ வராதோ, வர மாதிரியே இருக்கே, பார்டர் லைனை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கே, எனக்கு சுகர் வந்து ஃபாஸ்டிங் சுகர் வந்து பார்த்தோம்னா ஒரு 100 க்ராஸ் பண்ணியிருக்கு, 110 100 அந்த ரேஞ்சிலேயே எனக்கு இருக்குன்னா நிச்சயமாக சர்க்கரை நோய்க்கான மருந்து சிகிச்சை முறைகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை நமக்கு அது இண்டிகேட் பண்ணுது. அப்போது நம்ம உணவு முறையில் பார்த்தோம்னா டோட்டலாக நம்ம வந்து இனிப்பு வகைகளை சுத்தமாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய பொருட்கள், இனிப்பை அவாய்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் கசப்பும் துவர்ப்பும் நம்ம உணவில் நிறைய இருக்கிற மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். எனக்கு பல வருடங்களாக 5 வருடங்களோ இல்லை 10 வருடங்களாக எனக்கு சுகர் இருக்குது. இப்போ நான் சித்தா மெடிசன் எடுத்து சர்க்கரை நோயிலிருந்து வெளிவர முடியுமான்னா நிச்சயமாக முடியும். அவர்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்குறோன்னா இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, நான் இப்போ இன்னையிலேருந்து நான் சித்தா medicines நான் எடுத்துக்கிறேன், அப்போது இன்னையிலேருந்து சித்தா medicines எடுக்கும்போது ஆல்ரெடி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற மெடிசன்ஸோ இல்லை இன்சுலின் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா, இது எல்லாமே இன்றைக்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு உடனே நான் எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. ஒரே நாளில் அதை சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற medicines, இன்சுலின் இன்ஜெக்ஷன் எவ்வளோ யூனிட்ஸ் நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு அதை கண்டினியூ பண்ணணும். அது கூடவே சேர்ந்து தான் நம்ம சித்தா மெடிசன்ஸை எடுக்கணும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருக்கிற medicines அது எடுத்து முடித்து ஒரு 20 நிமிடங்கள்லேருந்து 30 நிமிடம் நம்ம இடைவெளி விட்டதுக்கப்புறம் சித்தா மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ இது ஒரு மாதம் இப்படியே நம்ம தொடர்ந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக குறைந்திருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா எடுத்துருக்கக்கூடிய மாத்திரைகளோட அளவோ இல்லை இன்சுலினோட அளவோ குறைத்து அடுத்த மாதம் திரும்ப மருந்து எடுக்கணும். இதே மாதிரி நம்ம மருந்துகள் எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலுமாக 2-3 மாதங்கள் முழுவதுமாக நம்ம மாத்திரை, இன்சுலின் இன்ஜெக்ஷன் எல்லாமே குறைச்சிட்டு அவாய்ட் பண்ணிட்டு சித்தா மருந்துகள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு 2 மாதங்கள் மருந்து எடுத்ததுக்கப்புறம் முழுவதுமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவு அப்படின்றது கட்டுக்குள் வர்றதை பார்க்க முடியும். இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உணவு முறை. ஸோ என்னதான் நம்ம medicines எடுத்தாலும் உணவு முறையில் அதிக கவனம் செலுத்தணும். புளிப்பான உணவுகள் எடுக்கிறத தவிர்க்கணும், கிழங்கு வகைகளை தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளோடு அதிகமான துவர்ப்பு கசப்பு இருக்கக்கூடிய காய்கறிகள் தான் நமக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இரவு நேரத்தில் அதிகமான காய்கறிகளை நம்ம சாப்பிடணும். இப்போ நம்ம ஸ்பெஷலாக ஒரு மெடிசன் இருக்குது, அதாவது நாவல் கொட்டை சூரணம். இந்த மருந்து நிறைய பேர் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. பொதுவாகவே சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா நான் வந்து ஆவாரம் பூ டீ குடிக்கிறேன், காலையில் கொய்யா இலைகள் போட்டு டீ குடிச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாவல் கொட்டையை வந்து தண்ணீரில் போட்டு நான் குடிச்சிட்டு தான் இருக்கிறேன். வெந்தயம், சர்க்கரை நோயாளிகள் இன்றைக்கி பரவலாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா வெந்தயம். ஏன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்ஸ், முக்கியமாக குரோமியம், நம்ம நேச்சுரலாகவே நம்மளுக்கு இன்சுலின் செக்ரிஷனை தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த நாவல் கொட்டையை நான் எப்படி எடுத்துக்கலாம்ன்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. நாவல் பழம் நான் சாப்பிட்றேங்க, வீட்லேயே அந்த கொட்டைகளை வந்து சேகரித்து வச்சு நான் பவுடர் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சிலர் சொல்கிறீங்க. சித்த மருத்துவத்தில் நாவல் கொட்டை சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, அதையுமே வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த நாவல் கொட்டை சூரணத்தை மருந்தாக ஸ்பெஷலாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த மருந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, துவர்ப்பும் கசப்பும் இருக்கக்கூடிய சுவையில் இருக்கக்கூடிய மருந்துகளை சர்க்கரை நோயாளிகள் நிறைய சாப்பிடணும் அப்படின்ட்டு. அப்போது இந்த நாவல் கொட்டை நல்ல துவர்ப்பாக இருக்கும். நீங்கள் நாவல் பழம் சாப்பிடும்போதே தெரியும், அந்த துவர்ப்புனால வாயே வந்து நமக்கு ஒரு மாதிரி ஆகும், தொண்டையிலலாம் அந்த துவர்ப்பு சக்தி இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். நாவல் கொட்டை பவுடராகவே கடைகளில் இருக்கும்.
இதை நாவல்கொட்டை பொடியை மட்டும் தனியாக வாங்கி நம்ம எடுத்துக்கலாம். இதில் சேர்க்கக்கூடிய இன்னொரு மூலிகை தான் பல நோய்களுக்கு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அதுதான் ஆடு தீண்டா பாலை. ரொம்ப கசப்பாக இருக்கும். கசப்புனாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா வெந்தயம் எடுத்துப்போம், இல்லை வேப்பிலை எடுத்துப்போம், இல்லை பாகற்காய் எடுப்போம். இது எல்லாமே சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்தாலும் இந்த ஆடு தீண்டா பாலை ஏன்னா ரொம்ப கசப்பு, ஆடே வந்து சாப்பிடாத அளவுக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த அளவுக்கு கசப்பாக இருக்கிறதுனால இந்த மூலிகையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இது இரண்டுமே கலந்து எடுத்துக்கணும். இதை மருந்தாக நம்ம எப்படி செய்வோம்னா இந்த நாவல் கொட்டை பொடியை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துப்போம். எடுத்ததுக்கப்புறம் கல்வத்தில் போட்டு இந்த ஆடு தீண்டா பாலை சாறு விட்டு நல்லா அரைச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இது வந்து தொடர்ந்து எவ்வளோ நேரம் அரைக்கணும், ஒரு 4லேருந்து 6 மணி நேரம் தொடர்ந்து அரைச்சிக்கிட்டே இருக்கணும். 3 நாள் நம்ம இந்த மாதிரி இந்த ப்ராசஸில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ காலையிலேருந்து ஆரம்பித்து ஒரு 6 மணி நேரம் அரைச்சி அந்த ஆடு தீண்டா பாலை சாறு எடுத்து இந்த நாவல் கொட்டை பொடியில் விட்டு நல்லா அரைச்சிக்கிட்டே வரணும். ஒரு 6 மணி நேரம் அரைச்சதுக்கப்புறம் எடுத்து அப்படியே வெயிலில் உலர்த்தணும். இதே மாதிரி திரும்ப அடுத்த நாளும் நம்ம அரைக்கணும். 3 நாள் தொடர்ந்து அந்த பவுடரில் சாறு விட்டு விட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு இந்த பொடியை நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வரணும். எந்த அளவுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னா 2 கிராம் அளவுக்கு போதுமானது. ரொம்ப கசப்பாக இருக்கும். 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பல வருடமாக இருந்த சர்க்கரை நோய் முற்றிலுமாக கட்டுக்குள் வருது. ஏன்னா நம்ம பல வருடங்களாக இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இதை கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் இதை கொடுக்குறோம் ஸ்பெஷலாக அப்படின்னு பார்த்தோம்னா 5 வருடங்கள் 10 வருடங்களாக எனக்கு சுகர் இருக்குது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா சுகர்னால கிட்னி ப்ராப்ளம் வருது. ஸோ கிட்னிக்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அப்போது சுகர்னால நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வர ஸ்டேஜில் இருக்குது, இல்லை ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, க்ரானிக் கிட்னி disease இருக்குது, ரீனல் ஃபங்க்ஷனில் வந்து ஃபெயிலியர் இருக்குன்னா அவர்களுக்கு இது ஒரு ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுக்கும்போது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவலை இது குறைக்குதுன்னு சொல்லலாம். அப்போது இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான துவர்ப்பு கசப்பு சுவைகள் என்ன பண்ணுதுன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். இதை குறைப்பதற்கும் இந்த மருந்து ஒரு அருமருந்துனே சொல்லலாம். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் நாவல்கொட்டை சூரணத்தை வாங்கியும் பயன்படுத்தலாம். பொதுவாக நாவல்கொட்டை சூரணத்தை மட்டும் எப்படி பயன்படுத்தலாம்னா, வெந்நீர், வெது வெதுப்பான வெந்நீர் ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 கிராம் அளவுக்கு நாவல்கொட்டை சூரணம் போட்டு கலந்து உணவுக்கு முன் ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஆடு தீண்டாப்பாலை சாறு விட்டு செய்யக்கூடிய இந்த நாவல்கோட்டை மருந்து இருக்கு இல்லைங்களா, இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம். ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டு நம்ம அகெயின் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது HbA1c level நிச்சயமாக குறைஞ்சிருக்கும். ஸோ முன்னாடி 3 months once நம்ம எடுத்த அந்த ரேஷியோவுக்கும் இப்போவும் இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நிச்சயமாக இது வந்து குறைஞ்சிருக்கும். நிறைய பேர் ரொம்ப happy யாக சொல்லுவாங்க, மேம் இது குறையும்னு நான் நினைக்கக்கூட இல்லை, ஏன்னா சர்க்கரை நோய் ரொம்ப வருஷமாக இருந்து எனக்கு கால் பாதங்கள்லாம் நான் பாதிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, காலில் வந்து எனக்கு ஒரு சென்சேஷனே இல்லை, செப்பல் போட்டிருக்குனான்னு கூட தெரியல, கால் தரையில் இருக்கான்னு தெரியல, ஊசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி கால் பாதங்களில் தெரியுது, யூரின் போகிறப்போ ஒரு பேர்னிங் சென்சேஷன், எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் சொன்னவங்க எல்லாம் இந்த மெடிசன் எடுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. பிளட் ரிசல்ட்டை பார்க்கும்போது இது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன இந்த மருந்தோட ஒவ்வொரு சர்க்கரை நோயாளிகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து சில மருந்துகள் இதோடு நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அதாவது ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற மருந்து இருக்குது, மதுமேக சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. ஸோ இந்த எல்லாமே சேர்த்து இது கூட திரிஃபலா சூரணமும் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரியான மருந்துகள் உணவு முறைகளோடு நம்ம சேர்த்து எடுக்கும்பொழுது நிச்சயமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது. இப்போது நாவல் கொட்டை பொடி அப்படின்ற மருந்தும் நான் சொன்னேன். அதே மாதிரி நாவல் கொட்டை சூரணம் அப்படின்ற மருந்தும் இருக்குது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாவல் கொட்டை பொடி அப்படின்றது நாவல் கொட்டையை மட்டும் தனியாக அரைச்சி பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. நாவல் கொட்டை சூரணம் அப்படின்ற மருந்து, சூரணம் அப்படின்னாலே பல மூலிகைகள் எல்லாமே சேர்த்து கலவையாக இருக்கிறது தான். இதில் நாவல் கொட்டையோடு பிற மூலிகைகளும் சேர்த்து இருக்கக்கூடிய மருந்து. அப்போ சர்க்கரை நோயாளிகள் எது எடுத்தால் நல்லது அப்படின்னா நாவல் கொட்டை சூரணம் எடுக்கலாம். ஏன்னா நாவல் கொட்டை மட்டும் தனியாக எடுக்கும்போது ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சல் வர்றதுக்கோ இல்லை வயிற்று பகுதியில் அசிடிட்டி அதிகமாக வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. நாவல் கொட்டை சூரணமாக பயன்படுத்தினீங்கன்னா அதிக ஒரு பலனை வந்து நம்ம பெறலாம். இன்னொரு சந்தேகம் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, டைப் 1 diabetes இதற்கான மருந்துகள் என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது நான் சொன்ன இந்த நாவல் கொட்டை சூரணம் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா, இதுவுமே டைப் 1 diabetes இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஸோ டைப் 1 diabetes இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே நாடி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான உணவு முறைகளும் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு இன்சுலின் செக்ரிஷன் திரும்ப வருமா திரும்ப வருமான்ட்டு நிறைய டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இந்த பதிவில் முக்கியமாக பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகள் செய்யக்கூடிய தவறுகள், சர்க்கரை நோய் முழுவதுமாக நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும்னா என்னென்ன வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதற்கு முக்கியமான இது வந்து sithargal வந்து பல வருடங்களுக்கு முன்னால் சொன்ன ஒரு ரகசிய மருந்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆரோக்கியமாக சர்க்கரை நோயே நம்ம உடலில் இல்லாமல் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வராமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.